கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இது மாதிரிலாம் நம்ம வந்து நம்மளோட மனசை வந்து சுத்தப்படுத்திக்கிறதுக்காகவும் காலங்காத்தால எழுந்து நம்ம வாய் அசைச்சு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லா நாளங்களும் சரியாக வேலை செய்யும். அதுக்காக தான் இந்த விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் மூலமாக நான் அனுபவப்பட்டதை வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது ஒரு உண்மையாக இருக்கும். நீங்களும் யார்கிட்டாவது கேட்டு பாருங்கள், நிச்சயமாக ஆமான்னு பதில் சொல்லுவாங்க. உங்களோட பாட்டிக்கிட்டேயோ தாத்தா கிட்டேயோ கேட்டு பாருங்கள். அவங்களும் இது மாதிரி கிராமத்து வாழ்க்கையில் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குங்க. அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு ஒளி வரத்துக்காகவும் அவங்க வீட்டில் கொல்லை பக்கத்தில் உள்ள பசுக்களுக்கெல்லாம் வெளிச்சம் இருக்கணும், அவங்க செய்கிற வேலைக்கு வெளிச்சம் வேணும், வாசலில் போகிறவங்களுக்கு வெளிச்சம் இருக்கணுங்கிறதுக்காக ஏற்றி வச்ச தீபம் தான் அவங்கள கடைசி வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல விதத்தில் அவங்கள வாழ வச்சுருந்தது. அதை நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்க இது வந்து 100% உண்மை. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில்.